நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ரிஷபம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் குரு வரும்போது எந்த அமைப்பில் இருக்கும்? ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்காக இருக்கலாம், இல்லை ரிஷப ராசியில் இருக்கிறவங்களுக்காக இருக்கலாம். அப்போ ரிஷபம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவ பிரகாரம் இரண்டாம் பாவம் முகம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு, ரெண்டாவது வருமானம் அப்படிங்கிறது ஒன்று, மூணாவது குடும்பம் அப்படிங்கிறது ஒன்று, அதுக்கப்புறம் நம்மளோட உணவு, நம்மளோட பர்சனல் வேல்யூ அப்படிங்கிறதுல இந்த ரிஷபந்தான். ரிஷபம் அப்படிங்கிறது உடனே நீங்கள் ஒரு தனி மனிதன் தனி மனிதனுடன் பொருத்தி பார்க்கக்கூடாது. அது ஒரு ஏரியா, ஒரு லொக்கேஷன். அது சென்னை இல்லை பெங்களூர் இல்லை கொச்சி இல்லை ஒரு கோயம்புத்தூர், இந்த மாதிரி ஒரு நிலப்பகுதியாக நீங்கள் வச்சுக்கணும். அப்போ தான் அந்த விஷயங்கள் நம்மளால் டீப்பாக உணர முடியும். நம்ம உடனே நம்மளுக்கு பொருத்தி பார்க்குறதோ இல்லை நம்மளுடைய உறவுகளுக்கு அப்ளை பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ப்ராக்டிக்கலாக நமக்கு கண்ணுக்கு முன்னாடியே தவறு நடக்கும். அப்போ ரிஷபம் அப்படிங்கிறது நிலராசி அப்படிங்கிறது ஒன்று, குளிர்ச்சியான ஒரு இடம். நிலம் அப்படின்னு சொல்லும்போது நீரோட்டம் கட்டாயமாக இருக்கும், குளிர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். நிலத்துக்கடியில் நீருங்கிறது கட்டாயம், அப்போ தான் விவசாயம் பண்ண முடியும். அப்போது நிலபூமி, உணவு அப்படின்னு சொல்லும்போது உணவு தானியங்கள் விளையக்கூடிய ஒரு இடம்தான் இதான் ரிஷபம் அப்படிங்கிறது. இந்த இடத்துல குரு வருது அப்படின்னு சொல்லும்போது குரு ரிஷபத்துக்கு எந்த மாதிரி அமைப்பு, ஆதிபத்தியம் அப்படிங்கிறது வேற, காரக குணங்கள் அப்படிங்கிறது வேற. குரு ரிஷபத்தை பொறுத்தளவுக்கு ரிஷபங்கிறது பெருகக்கூடிய அமைப்பு, மல்டிப்ளிகேஷன் இல்லை எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம், வளர்ச்சி அப்படிங்கிறது கூட சொல்லலாம். ஆதிபத்திய ரீதியாக ரிஷபத்திலிருந்து எட்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி. எட்டு அப்படிங்கிறது நமக்கு ஒரு சங்கட்டம், இல்லை ஒரு அவமானம், இல்லை ஒரு தோல்வி, இல்லை ஒரு அசிங்கம், ஒரு செப்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு ஆட்டிடியூடு. ரெண்டாவது ஆதிபத்திய பிரகாரம் பதினொன்றாம் பாவம் தனது ஆசைகள் நிறைவேற்றுதல். அப்போ ஒரு சங்கட்டத்துக்கு பிறகு நிறைவேறும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இதில் குருவோட காரகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு தனகாரகன், தனஸ்தானத்தில். அப்போ தனம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பூஸ்டப், ஃபினான்ஷியல் க்ரோத்து இருக்குமா அப்படின்னு என்ன கட்டாயமாக இருக்கும், எளிதில் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துக்கு எட்டாம் அதிபதி, எட்டாம் எட்டு அப்படின்னு ரொம்ப போராட்டம் அப்படிங்கிறது ஒன்று.
போராட்டத்துக்கு பிறகு லாபம் அப்படிங்கிறார். ரிஷபத்திலிருந்து அந்த இடத்துலேருந்து மூணாவது இடத்துல குரு உச்சம் பெறும். அப்போ தன் முயற்சி மூலமாக, தகவல் தொடர்பு மூலமாக, சகோதரங்கள் மூலமாக சிறுதூர பயணங்கள் அப்படிங்கிறதா. இப்படியெல்லாம் நம்ம கனெக்டிவிட்டியாக நம்ம எடுத்து பார்க்கணும். குரு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு நேர்மை, ஒரு எத்திக்ஸ், அவங்கவுங்க மத வழக்க பிரகாரமாக அந்த வழிபாடுகள் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான். எதனால் அப்படின்னா குரு அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீகம், அது அவங்கவுங்களுடைய கேஸ்ட் பிரகாரமாக அவங்களோட மத வழிபாடுகள் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். குரு எந்த இடத்துல இருந்தாலும் சுயநலம் இல்லாமல் ஆப்டிமிசம் அப்படின்னு சொல்லுவோம், நடுநிலை, எல்லாருக்குமே சரிசமமாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு இடங்கள். ரிஷபம் அப்படின்னு சொல்லும்போது வாய் அப்படின்னு சொல்லிட்டோம். குரு அப்படின்னு சொல்லும்போது வார்த்தைகள், வேல்யூ. அப்போ நம்ம வாய் மூலமான நல்ல வார்த்தைகள், பாசிட்டிவான எனர்ஜெட்டிக்கான வார்த்தைகள் தான் நம்ம பேசணும். நம்ம இந்த இடத்துல சகட்டுமேனியாக பிறரை காயப்படுத்துறது அப்படிங்கிறது உச்சிதம் இல்லை, அது நெகட்டிவாக மாறிடும் அப்படிங்கிறது தான். குருங்கிறது ஹாப்பினஸ், தான் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஹாப்பினஸ் உருவாக்கும், தான் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நியாயம், நேர்மை, தர்மத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தான். குருங்கிறது ஒரு நிலராசி அப்படின்னு சொல்லும்போது விதை அப்படின்னு வரும், உயிரோட்டம். அப்போ கட்டாயமாக குடும்பத்தில் ஒரு புது உறவுகள், ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த முயற்சிகள் முயற்சிப்பது அப்படின்னு சொல்லும்போது குழந்தை பாக்கியங்கள் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. திருமண முயற்சி, ஏன்னா குடும்பத்தில் இன்னொரு வரவு அப்படின்னு சொல்லும்போது புது வரவு அப்படிங்கிறனால திருமண வாய்ப்புகளும் இந்த இடத்துல உருவாக்கும் அப்படிங்கிறது தான். இதில் பொதுவாகவே தனக்காரகன், ஏன்னா குரு சுக்கரன்லாம் இருக்கும்போது என்றைக்குமே அந்த கேரக்டர் வைஸ் எல்லாமே, எத்திக்ஸ் எல்லாமே ரொம்ப ஜென்யூனாகவே இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஃபினான்ஸு அப்படிங்கிறது தான் வேல்யூ, நம்மளுக்கான ஒரு மதிப்பு. ஆனால் கட்டாயமாக குரு வந்துட்டு பாதகஸ்தானத்தில் நீச்சம் வரும், தன் வீட்டிலிருந்து ரிஷபத்திலிருந்து நீங்கள் கணக்கெடுக்கணும். அப்போது ஒன்பதாம் பாவத்தில் குரு நீச்சம். ஒன்பது அப்படிங்கிறது நம்மளோட தர்மம், நம்மளோட கௌரவம். நம்ம தர்மத்தை கடைபிடிக்கிறது பெரிய வேலையாக போயிடும். தர்மம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய ஒரு சொசைட்டியில் நமக்கான ஒரு நேமு, ஒரு பிராண்டு, ஒரு டிக்னிட்டி கட்டாயமாக ஒரு கேள்விக்குறி வரும். அப்போ நமக்கு ஒரு அவமானங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான். அது ஒன்பதாம் பாவங்கிற உயர்கல்வி. உயர்கல்வி தடைப்பட்ட பிறகு தான் இவங்களுக்கு நன்மை தரும். அதனால தான் ரிஷபமாகட்டும் மகரம் தொடர்பு இருக்கவங்க எல்லாருமே கல்வியில் ஒரு தடைப்பட்ட பிறகு மீண்டும் உயர்கல்வி அப்படிங்கிறது தான்.
அப்பா ஒன்பதாம் பாவங்கிற அப்பா அப்படிங்கிறது. அப்போது ஒன்பதாம் பாவத்தில் தந்தைக்கு ஒரு இடத்துல தந்தை மூலமான நம்மளோட உறவு முறைகள் சிறப்பாக இருக்காது, இல்லை அவரால் நமக்கு பலன் மிக குறைவாக இருக்கும். ஏன்னா எட்டாம் அதிபதி ஒன்பது நீச்சம் அப்படிங்கிறனால. அப்போது இந்த ரிஷப லக்னம் இல்லை ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு தன் ஒன்பதாம் பார்வையாக தர்மத்தை இல்லை இந்த ஜாதரோட புகழ், பிராண்டு, ஐடென்டிட்டி, இண்டிவிஜுவலான நமக்கான ஒரு, இப்போ ஒரு ஏரியாவில் இருக்கீங்கன்னா ஒரு டாக்டர் வீடு, ஒரு டீச்சர் வீடு, இல்லை நம்ம ஒரு ஒரு பதவி மூலமாக ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்கும். இதெல்லாமே உங்களோட ஒன்பதாம் பாவம் தான். அப்போது குரு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது அங்கே கட்டாயமாக உங்களுடைய ஒரு ஏரியாலெல்லாம் அந்த டீச்சர் அப்படிங்கிறது ஒன்று, குருங்கிறது மந்திரின்னு ஒன்று இருக்குது. நம்ம வெறும் ஒரே காரகத்துவங்கள் மூலமாக போயிடக்கூடாது. ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தமான ஒரு நபர் அந்த ஏரியாவில் வருவார் போவார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த இடத்துக்கு ஒரு தலைமை பொறுப்பு, ஒன்பதாம் பாவங்கிறது ஒரு தலைமை பொறுப்பு. இப்படி நீங்கள் பிரித்து அந்த இடம் அப்படிங்கிறது பார்க்கணும். அதில் தான் ஒரு செடி இருந்தாலும், ஒரு கொடி இருந்தால், ஒரு பூனை இருந்தால், ஒரு மனிதன் இருந்தால் அந்த குணாதிசயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது ரிஷபம் அப்படின்னு சொல்லும்போது என்னவாக இருந்தாலும் ரிஷபத்தை பொறுத்தளவுக்கு ஏன்னா உணவு தன் உடல் அப்படிங்கிறது தான். அப்போது என்னவாக இருந்தாலும் செல்ஃபிஷ் இந்த இடத்துல சற்று கட்டாயமாக இருக்கும். வார்த்தைகள் பிறரை காயப்படுத்தாமல் நம்ம கவனிக்கணும். நமக்கான ஒரு புது கலர் இல்லை புது ஐடென்டிட்டி, ஒரு புது கனவு, மேபி நமக்கான ஒரு இண்டிவிஜுவாலிட்டிக்கு எல்லாமே ஒரு ஜாதகர் கடும் முயற்சி எடுப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா புது முயற்சி எடுக்கும்போது தான் புது ரோல் வரும் அப்படிங்கிறதான். முயற்சி இல்லாமல் எல்லாம் நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் ஏதாச்சும் கிடைக்க மாட்டேன்னா வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான். குரு தனஸ்தானத்தில் இருக்கனால நம்ம எப்பயுமே அந்த ஃபினான்ஸ் ஓரியன்டான சிந்தனை விதைக்கணும், தவறில்லை. ஏன்னா ரிஷபம் அப்படிங்கிறது வெல்த்து அப்படிங்கிறது தான். இதில் நம்ம எப்பயுமே அந்த குருவோட காரகத்துவம் இருக்கிறனால, காரகத்துவம் வேறு, ஆதிபத்தியம் வேறு. அப்போ குருவோட காரகத்தில் எல்லாமே அந்த கிராட்டிடியூடு, நமக்கு அந்த ஒரு நன்றி உணர்வு, லாயல்ட்டி, ஜென்யூனிட்டி கடைபிடிக்கணும் தன் குடும்பத்துடன் அப்படிங்கிறது தான். மீண்டும் நம்மளுடைய நம்பிக்கை ஆல்ரெடி எங்கேயாச்சும் டேமேஜ் ஆகி போயிடுச்சுன்னா இது மீண்டும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. குரு அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டி. அப்போ உங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு வாய்ப்புகள் உருவாகும். குரு அப்படின்னா முன்னேற்றம், வளர்ச்சி பாதை அப்படிங்கிறது தான். ஸோ ஆல்ரெடி நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் ஒரு ப்ரோக்ரெசிவான step one, step two, step three அப்படிங்கிற மாதிரி நமக்கான ஒரு க்ரோத்து கட்டாயமாக. குரு அப்படின்னா குரு நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சிக்க வேண்டியது, பூமியிலேருந்து வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய கிரகம்தான் குரு குரு பூமியை விட பல மடங்கு பெருசு. பல மடங்கு பெருசு அப்படின்னு சொல்லும்போது பெரிதாக்குதல் அப்படிங்கிறது தான். குரு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல உடல் இல்லை உங்களோட எண்ணம் இல்லை உங்களோட செயல் பெரிதாக்கும் அப்படிங்கிறது தான். குரு லக்னத்தில் யாருக்காச்சும் ராசியில் இருக்குன்னு பாருங்கள், அவங்க தலை கொஞ்சம் பெருசாக இருக்கும். முகத்தில் இருக்குன்னா முகம் கொஞ்சம் உப்பி இருக்கும், முகம் பெருசாக இருக்கும். குருவோட இடத்துல உடல் ஃபிட்னஸ் குறைவாக இருக்கும். அப்போது உங்களோட ஃபிட்னஸ் நீங்கள் கவனிக்கணும். ரிஷபத்தில் வர்றதுனால வயிற்று பகுதி அப்படிங்கிறது மறந்துடக்கூடாது. வயிறு, நம்மளோட கிட்னி, யூட்ரஸ், யூரின் ஏரியா, இந்த பகுதியெல்லாம் கவனிக்கணும். குருவை பொறுத்தளவுக்கு பிறருக்கு வழிகாட்டுதல் தவிர தனக்கு இந்த இடத்துல வழிகாட்டுதல் குறைவாக இருக்கும். ஒன்பதாம் பாவத்தில் குரு நீச்சம் இல்லை, தான் உதாசீனப்படுத்தும், தான் தனக்காக அந்த உதாசீனப்படுத்தக்கூடிய க குறைவாக இருக்கும். அப்போ நம்மளை பற்றி சீரியஸாக நம்மளை பற்றி நம்மளோட self development, self intuition, self இன்டெலிஜென்ட்டு நம்மளை நம்மளை வளர்த்திக்க மேற்படுத்த டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ தான் அந்த க்ரோத்து அப்படிங்கிறதும், அப்போ தான் நமக்கு அந்த பொருளாதாரமான ஒரு பிளெஸ்ஸிங் நமக்கு கிடைக்கும். அப்போ தான் லிக்விட் கேஷு, இந்த ரிஷபங்கிறதெல்லாம் நமக்கு எப்பயுமே லிக்விட் கேஷு, லிக்விட் ப்ராப்பர்ட்டி, அதாவது அசையும் சொத்துக்கள், மூ மூவபிள் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறலாமே நம்ம அப்போ தான் அழகு சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே வாங்கக்கூடியது. ஏன்னா ரிஷபம் அப்படிங்கிறது அழகு அப்படிங்கிறது தான். ரிஷபம் எல்லாமே ஒரு சென்சிட்டிவான ஒரு பிளேஸு. ரிஷபங்கிறது முகம் இல்லை, எல்லாருமே அவங்களோட முகத்தை கவனிச்சுட்டே தான் இருப்பாங்க. நம்மளுடைய அகத்தின் அழகு முகத்தில் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய வருத்தங்களாகட்டும், சந்தோஷங்களாகட்டும், கோபங்களாகட்டும், உங்களோட எல்லா உணர்வுகளுமே உங்கள் முகம் மூலமாக தான் வெளிப்படும். அப்போது ரிஷபத்தில் இருக்கிறதுல சென்சிட்டிவான பிளேஸு. ரிஷபத்தில் குரு இருந்தாலும் அப்போ எப்பயுமே அந்த கௌரவங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அவங்களோட வார்த்தைகளுக்கு எப்பயுமே செவி சாய்க்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் இருக்கும். சில நேரத்தில் அது ரொம்ப பிடிவாத குணங்களாக இருக்கும். சில நேரத்தில் உணவு அப்படிங்கிறது ரொம்ப ருசியாக அதிகமாக, இந்த காலகட்டங்களில் இத்தனை நாள் உணவு கம்மியாக எடுத்தவங்க உணவு ருசியாக அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். சில நேரத்தில் ரிஷபம் அப்படிங்கிறது நிலராசி, ஸ்திரம். ஸ்திரம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும். பிடிவாத குணமும் அதே இடத்துல தான் இருக்கும். ஸ்டெபிலிட்டி அப்படின்னு சொல்லும்போது நிலையான பொருள் அப்படின்னு ஒன்று அர்த்தம். அது நில ரீதியாக. குணத்தில் பார்க்கும்போது அது பிடிவாதமாக இருக்கும். சிலவங்க கனவுகள் ரியல்ட்டி ஆகிறதுக்கான ஒரு முயற்சிகள் அப்படின்னு.
இவங்க எப்பயுமே அந்த மோட்டிவேஷன் அப்படிங்கிறது தான் எதுவாக பொருளாதாரம், குடும்பம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஜென்ரலாக ரிஷபத்தை பொறுத்தளவுக்கு இந்த ஃபினான்ஸ் ரீதியாக எந்த அளவுக்கு நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த குருவோட பார்வை ரிஷப ராசிலேருந்து ஐந்தாம் வீடு கன்னி ராசியில் இருக்கும். அப்போ குழந்தைகளுக்காக விரயம் அப்படிங்கிறது ஒன்று. குழந்தைகள் அப்படிங்கிறது மேபி எஜுகேஷனாக இருக்கலாம் அப்படிங்கிறது. தனக்கு பிடித்தமான பொழுதுபோக்குக்காக ஜாதகர் விரயப்படுத்துவார். ஏன்னா ஐந்தாம் பாவம் பொழுதுபோக்கு, தனக்கு பிடித்தமான விஷயங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும். குருவோட தன் வீட்டுக்கு ஆறாம் பாவத்துக்கு குருவோட உழைப்பு குறைவு அப்படிங்கிறதுனால உடல் ரீதியாக நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் கவனம் அப்படிங்கிறது. குரு ரிஷபத்திலிருந்து ஏழாம் பாவமான திருமணம், வாழ்க்கை துணை அப்படிங்கிற இடத்துல ஆல்ரெடி இருக்கிற வாழ்க்கை துணை கூட நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கசப்பு ஏற்படுத்தும். திருமண வாய்ப்பு புதுசாக தேடுறவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கும். ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். வாய்ப்பு இல்லாதவனுக்கு வாய்ப்பு உருவாக்கும், ஆல்ரெடி வாய்ப்பு இருந்தவனுக்கு பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறான். ஏன்னா ரிஷபத்துக்கு எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதிங்கிறத கொஞ்சம் ரொம்ப டவுனாக இறங்கி அதுக்கப்புறம் தான் உயர முடியும் அப்படிங்கிறதான். தந்தை மூலமான பிரிவு இல்லை தந்தை மூலமான நமக்கு அந்த சுகங்கள் குறைவு அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்க முடியும். ஜாதகோட கௌரவம் பாதிக்காத விதத்தில் ஜாதகரே தன் முயற்சி எடுத்து கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதான். குருவை பொறுத்தளவுக்கு குருவோட காரகத்துவங்கள் இந்த இடத்துல நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். குருங்கிறது வார்த்தைகள். அப்போ பிறருக்கு நம்ம மதிப்பளிக்கணுங்கிறது தான். அப்போ தான் நமக்கு அந்த மரியாதை கிடைக்கும், நமக்கு ஃபினான்ஸ் உருவாகும். சும்மா வந்துட்டு நமக்கு க்ரோத் ஆகலை அப்படிங்கிறதுல உங்களுடைய குருன்னு நேர்மறையான ஒரு பாசிட்டிவிசம். அப்போ உங்களுக்குள்ள அந்த நல்ல விஷயங்கள் விதைக்கணும், நடுநிலையாக இருக்கணும். ரொம்ப செல்ஃபிஷாகவும் இந்த இடத்துல இருந்துடக்கூடாது. குருங்கிறது அறிவாற்றல், விஸ்டம், நாலேஜ். நாலேஜ் இருந்தால் பத்தாது, அது பிறருக்கு வழி நடத்தக்கூடிய. ரிஷபங்கிறது வாய். அப்போ நம்ம பிறருக்கு வழி நடத்துகிற ஒரு ஒரு மெண்டராக, ஆலோசகராக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதே நேரத்தில் தன் குடும்பத்துக்காக கனவு பார்த்துக்கலாம். தனது ஒரு ஐடியாலஜி மேபி ஃபினான்ஷியலாக இருக்கலாம், கல்வி நிமித்தமாக இருக்கலாம், ஃபேமிலி விஷயமாக இருக்கலாம். இதுக்கெல்லாம் ஜாதகர் முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். குரு ரிஷபம் அப்படின்னு சொல்லும்போது ரிஷபம் அப்படின்னா மகாலட்சுமியோட தொடர்பு. குருங்கிறது குழந்தை உருவத்தில் இருக்கக்கூடிய இறைவன், குழந்தை ஆலோசகர். இந்த இடத்துல நம்ம உடனே சாமியார் மாதிரி ஒரு கு குருவை வழிபடலாமா? வழிபடக்கூடாது, கட்டாயமாக நன்மை கிடையாது. ஏன்னா ரிஷப அப்படிங்கிறது அலங்காரம் அப்படிங்கிறது. அலங்காரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ண பகவானை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம்.
ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த இடத்துல பொருத்தமாக இருக்கும். நம்ம ஏதோ ஒரு குரு அப்படின்னா உடனே நம்ம ஒரு ஞானியை வழிபடலாமா அப்படின்னுட்டுனா ஃபினான்ஸுக்கெல்லாம் ஞானியெல்லாம் வழிபடக்கூடாது. அப்போ இந்த இடத்துல சௌகரியம் நமக்கு ரொம்ப சொகுசாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தை உருவத்தில் இருக்கிறவங்க இருக்கலாம். இல்லை ஒரு நல்ல ஒரு ஆடம்பரமாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு குருஸ்தானத்தில் இருக்கிறவரை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். அப்போ இந்த இடத்துல குருன குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு காரகத்துவம் மறந்துடக்கூடாது. உங்கள் குழந்தைகளை நீங்கள் திட்டிடக்கூடாது. குழந்தைகள் மூலமாக ஃபினான்ஸ் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். சப்போஸ் ஒரு சிலங்க குழந்தைங்களை கல்வி நிமித்தமாக வெளியே எங்கேயாச்சும் ஹாஸ்டலில் சேர்த்திக்கலாமா? தாராளமாக சேர்த்திக்கலாம், தவறில்லை. குழந்தைகளுக்காக விரயம் அப்படிங்கிறது தான். தொழில் ரீதியான ஒரு மாற்றங்களும் ஏற்படும். அப்போது ஏன்னா பத்தாம் பாதத்தில் சனியாக இருக்கு, அதே நேரத்தில் கர்மஸ்தானம் இயங்குது அப்படிங்கிறது இருக்கணும். பத்தாம் பாதத்தில் சனி இருக்கும்ல, அப்போது ஜாதகருடைய உறவுகளில் தூரத்து உறவுகளில் யாராச்சும் தவறி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறனால இந்த குரு எட்டாம் அதிபதி எதிர்பார்க்காம அன்எக்ஸ்பெக்டடாக அந்த கர்மஸ்தானம் இயங்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நமக்கு நம்மளோட உறவுகள் யார் மூலமாகவும் இருக்கலாம். இது ரிஷபம் அப்படிங்கிறது நீங்கள் எல்லா ராசியுமே பொருத்தி பார்க்கலாம். ரிஷபங்கிறது மேஷத்துக்கு இரண்டாம் பாவம் தன் குடும்பம், ரிஷபத்துக்கு லக்னம் அப்படிங்கிறது இருக்கலாம், தன் மண்டை அப்படிங்கிறது தான். அப்போ ஐசோலேஷன் அப்படிங்கிறது இருக்கும் ரிஷபத்தை பொறுத்தளவுக்கு. மிதுனத்தை பொறுத்தளவுக்கு பார்க்கும்போது பன்னெண்டாம் பாவம், அப்போ வெளிநாடு தொழில் நிமித்தமாக, இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் அதுதான் அந்த இடம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பொருத்தி பார்க்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஜாதகருக்கு குழந்தைகள் மூலமான ஒரு பிரிவு அப்படிங்கிறத ஏற்படும்போது நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். எட்டாம் பாவம்ல குரு தன் வீட்டுக்கு இருக்கிற இடத்துல இருந்து எட்டாம் பாவம் அப்படிங்கிற அது ஆதிபத்தியம். காரகத்துவம் அப்படிங்கிறதுக்கும் ஆதிபத்தியங்கிறது எல்லாமே நம்ம பொறுமையாக புரியும் போது தான் நிறைய விஷயங்கள் உணர முடியும் அப்படிங்கிறது தான். நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். உங்களுடைய அனுபவங்கள் இந்த வீடியோ கீழே பதிவு பண்ணுங்கள். நம்ம மீண்டும் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.